வாங்க எங்கள் ஊர் திருவிழா பார்க்கலாம். எங்கள் அம்மா ஊரில் தான் மாரியம்மன் நோம்பி. நான் இடையில ரெண்டு மூணு வருஷம் போக முடியல. இந்த வருஷம் வந்துட்டு போயிருந்தேன். நானும் மொதல் வருஷமாக எனக்கு ஒரு வேண்டுதல் நிறைவேறணுங்கிறதுக்காக சட்டி எடுக்கிறதுக்காக போயிருந்தோம். ரொம்ப வந்துட்டு சூப்பராக இருந்தது. ஈரோட்டில் கிரைண்ட் வண்டியில் அளவு எடுக்கிறதுன்னு சொல்லி போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு சூப்பராக இருக்கும். சேலத்துக்கு அடுத்தது ஈரோட்டில் வந்துட்டு அளவு குத்துறதுல வந்துட்டு ரொம்ப பேர் புகழ் பெற்ற ஊர் வந்துட்டு ஈரோடு. நாங்கள் எல்லாருமே குடும்பம் பெருசுங்கிறனால நாங்களே வந்துட்டு தனியாக பூஜை போட்டுக்குவோம். எந்த ஒரு குரூப்லேயும் வந்துட்டு சேர்ந்துக்க மாட்டோம். மொதல் வருஷம் எடுக்கிறனால கொஞ்சம் வேப்பிலைலாம் சேர்த்து எடுத்துக்கோனாங்க. இல்லை எனக்கு வேப்பிலை இல்லாமல் எடுத்துக்கிறேன்னொடனே, இல்லை மொதல் வருஷம் கொஞ்சம் லைட்டாக வந்துட்டு சுடுற மாதிரி இருக்கும், நீ கொஞ்சமாக எடுத்துக்கோனோடனே அவங்களுக்காக கொஞ்சமாக வேப்பிந்தழைய எடுத்துகிட்டு அக்குன் சட்டி வந்துட்டு கையில் வாங்கிட்டேன். அந்த ஒரு தருணம் வந்துட்டு எனக்கு சொல்ல வார்த்தை இல்லை. ஒரு ஒரு அளவு கடந்த மகிழ்ச்சி, சந்தோஷம், மனசு ரொம்ப ஒரு மாதிரி பாரமாக இருந்தது, லேசான மாதிரி நல்லா இருந்தது. அந்த ஒரு மூமெண்ட் வந்துட்டு எனக்கு கரெக்டாக வந்துட்டு சொல்ல முடியாது. அதை அனுபவிக்கும் போது தெரியும். எடுத்து முடிச்சுட்டு கோயிலுக்கு கிளம்பியாச்சு.